அரியலூரிலிருந்து தஞ்சாவூர் மாவட்டத்தை இணைக்கும் தமிழக அரசின் இணைப்பு சாலை அமைக்கும் திட்டத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து கபிஸ்தலம் அருகே செண்டிப்பூ வயலில் இறங்கி பி.ஆர்.பாண்டியன் தலைமையில் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட விவசாயிகள். தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசம் தாலுகா கபிஸ்தலம் அருகே அரியலூரில் இருந்து தஞ்சாவூர் மாவட்டத்தை இணைப்பதற்காக இணைப்பு சாலை அமைக்கும் திட்டம் தமிழக அரசு மற்றும் நெடுஞ்சாலைத்துறை சார்பில் விவசாய நிலங்களில் நிலங்களை கையகப்படுத்தும் பணி துவங்கப்பட்டது. இந்நிலையில் தமிழ்நாடு அனைத்து விவசாயிகளின் ஒருங்கிணைப்பு குழு மாநில தலைவர் பி.ஆர்.பாண்டியன் தலைமையில் மாற்று வழிப்பாதை இருந்தும் விவசாய நிலங்களை அழித்துவிட்டு சாலை அமைப்பதை ஏற்க முடியாது என கூறி குடிக்காடு மற்றும் மேட்டுத்தெரு பகுதிகளைச் சேர்ந்த விவசாயிகள் செண்டிப்பூ வயல்களில் இறங்கி தமிழக அரசு மற்றும் நெடுஞ்சாலைத்துறைக்கு எதிராக நெல், பருத்தி, கரும்பு, காய்கறிகள் உள்ளிட்ட பல்வேறு விவசாயங்கள் நடைபெறும் விளைநிலங்களை அழித்துவிட்டு சாலை போடுவதை ஒருபோதும் உயிருள்ளவரை அனுமதிக்க மாட்டோம் என கோஷங்களிட்டமாறு இந்த திட்டத்தை மாவட்ட ஆட்சியர், நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகள் பார்வையிட்டு மாற்று வழி பாதையில் இத்திட்டத்தினை செயல்படுத்த வேண்டும் என கூறி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.